அன்பின் பெரியவர்களை, ஜக்காத்து கொடுக்கறதுக்கு நீங்க யாரும் கணக்கு பார்க்க தேவையில்லை. சரியா நூலுக்கு கணக்கு பாருங்க, கொடுத்துட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இது பயங்கரமான ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம், ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஜக்காத் கடமையான ஒருத்தர் சரியா நூலுக்கு கணக்கு பார்க்கலண்டா, சரியா நூலுக்கு கணக்கு பார்க்கலண்டா அவருடைய சொத்துல நாற்பதுல ஒன்று ஒரு வருஷம் முடிகிற நேரம் அப்படின்னா புறக்கணக்குல தான். சிலாக்களுக்கு டெக்ஸ் எல்லாம் கட்டுறதுக்குள்ள டேட் எல்லாம் தெரியும். எப்ப வியாபாரத்தை ஆரம்பிச்சீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி, அப்படி இல்லை, புறக்கணக்குல தான், சந்திர கணக்குல தான் வருஷம் பார்க்கணும். நீங்க முஹர்ரம் எத்தனா பிறகு வியாபாரத்தை ஆரம்பிச்சீங்க, சஃபர் எத்தனா பிறகு ஆரம்பிச்சீங்க, இன்னுமே படிக்கல. பிள்ளை இது பாவம், இது இதுக்குரிய தண்டனைகள் வரும். அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி வரும்னு சொல்ல இயலாது. மேலான கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, ஹதரத் ஆயிஷா சொல்றாங்க, ஜக்காத் ஒருத்தருக்கு கொடுக்கிறதுக்கு அவர் தகுதி ஆயிட்டாருண்டா, அந்த குறிப்பிட்ட அளவு அவர் அடைஞ்சிட்டாருண்டா, வருஷம் முடிகிற நேரத்துல வருஷம் முடிகிற நேரத்துல தூங்குறவங்க கொஞ்சம் எழும்புங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அங்க முஸ்லீம்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்க, இங்க நீங்க ஜும்மாக்கு வந்து தூங்குறீங்க. தூங்குறவங்க ஜும்மாக்கு வர்றதுல எந்த பலனும் இல்லை. கொஞ்சம் முன்னுக்குள்ள ஆக்களை தட்டுங்க, தூங்குற ஆக்களை கொஞ்சம் தட்டுங்க, விளங்கணும், காதுக்கு கேட்கணும். ஹராமான ரத்தம் ஓடினாலும் அப்படித்தான், பள்ளிகளுக்கு வந்தா தூக்கம் வந்துடும், இபாதத்துல உற்சாகம் வராது, இபாதத்துல சோம்பல் வரும். கோடிக்கணக்கு செலவழிப்பான் ஆடம்பரத்துக்கும் அனாச்சாரத்துக்கும், ஜக்காத்துன்ற நேரம் யோசிப்பான். கோடிக்கணக்கு அனாச்சாரத்துக்கும் அநியாயத்துக்கும் பாவக்காரியங்களுக்கும் செலவழிப்பான், ஜக்காத்து சதக்கான்ற நேரம் யோசிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எங்கட சமூகம் அப்படிப்பட்டவங்க அல்ல. அன்பின் பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ஆயிஷா சொல்றாங்க, ஜக்காத் கடமையாயிட்டா உரிய நேரத்துல நீங்க ஸ்டாக் எடுக்கத்தான் வேணும். உடனே சல்லி கொடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. லேட்டாகி உங்களுக்கு அந்த ஜக்காத்தை கொடுக்கலாம், ஆனா ஸ்டாக் டைமுக்கு எடுக்கணும், வருஷம் முடிகிற நேரம் எடுக்கணும். சொல்றாங்க, வருஷம் முடிகிற நேரம் ஸ்டாக் எடுக்கல, நாற்பதுல ஒன்று எட்டு கூட்டத்துக்கு சொந்தமாயிருச்சு. அந்த நாற்பதுல ஒன்று இது தானே, அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் விளைவிக்கணும். நூலுக்கு கணக்கு பாருங்கன்றது அதுதான், சரியா கணக்கு பாருங்க. அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் எங்கட ஹலாலான சொத்தோட சேர்ந்துட்டா அந்த ஹலாலையும் சேர்த்து இது அழிச்சு போடும் சொல்றோம்.
HardoffTrading.
நல்லா பாதுகாப்பு, பயங்கரமான விஷயம். அன்பு பெரியார்களே, சகோதரர்களே, அடுத்த விஷயம் என்னன்னா, அந்த ஜக்காத் எடுக்கிறவங்க இருக்கிறாங்களே, எட்டு கூட்டம் தான். இந்த ஜக்காத் சல்லிய பள்ளியில இஃப்தார் செய்யறதுக்கு பயன்படுத்தல, அது சதக்கா தான். பள்ளியில கஞ்சிக்கு ஜக்காத் சல்லிய பயன்படுத்தலாம், அது சதக்கா தான். ஊர்ல நோம்புக்கு முன்னால உணவு பொதிகளை விநியோகம் செய்யறது, அது ஜக்காத் சல்லி இல்ல, சதக்கா சல்லி.
நோம்பு பெருநாள் கிட்டே ஆகிற நேரம் ஒரு மாடு எடுத்து அறுக்கிறார். இப்ப எல்லாம் அறுக்கிறவங்க யோசிச்சுக்கோங்க, என்ன பயங்கரமான காலம். நீங்க லீகலி சட்ட ரீதியா எல்லாத்தையும் செய்யுங்க, நீங்க குற்றவாளி இல்லை. சட்டத்தை மீறி செஞ்சா உங்களை அரஸ்ட் பண்றதுக்கு ஒரு அதிகாரம் அரசாங்கத்தை செய்யலாம். அன்பின் பெரியவர்களே, சட்டத்தை செய்யுங்க, சட்டத்துக்கு உட்பட்ட முறையில செயல்படுங்க. நாங்க தானே செய்வோம் தானே, நாங்க நூத்துக்கு நூறு முஸ்லீம் தானே, கிடையவே கிடையாது. சட்டத்துக்கு அடிபணியத்தான் வேணும். அன்பின் பெரியவர்களே, சகோதரர்களே, எனவே எட்டு கூட்டத்துக்கு தான் ஜக்காத். பெருநாளைக்கு முந்தி ஒரு மாடு ஒன்று அறுத்து கொடுக்கிறார், பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம். அது ஜக்காத்துல கழிக்கலாம், ஜக்காத்துல கழிக்கலாம். அல்லாட ஜக்காத்துல அல்லாட உதவியை பார்க்கலாம். அண்மையில நான் நினைக்கிறேன் அந்த சகோதரர் இந்த மஜ்மால கூட இருக்கலாம். அவருடைய ஒரு பொறுமதியான வாகனத்தை கொழும்புல வச்சு ஒருத்தர் திருடி கொண்டு திருடி கொண்டு போயிட்டான். போன வருஷம் என்னட்ட கேட்டார், ஹசரத் நான் ஜக்காத் கொடுக்க போறேன், என்ன செய்யறேன்? நான் சொல்றேன், நான் சொன்னேன் அந்த களவு போன வாகனத்துக்கும் நீங்க ஜக்காத் கொடுங்கன்னு சொன்னீங்க. இங்கே பார், நான் நினைக்கிறேன் இருக்கிறான்னு சொல்லி களவு போன வாகனத்துக்கும் ஜக்காத் கொடுக்க ஹாஜியார்னு சொன்னேன். கொஞ்ச நாள் நோம்பு முடிஞ்ச என்று சொல்ற, அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாகனம் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்றார். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் ஜக்காத். அன்பின்.